இந்த கடையில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆந்திரா டிஷ் இருக்குதுங்க. ஏதோ கடப்பா ரசவாங்கி அப்படின்னு சொன்னாங்க. அதை ட்ரை பண்ணலாம் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் நம்ம வந்து சாட்டர்டேல வந்ததுனால நம்மளால வந்து அதை ட்ரை பண்ண முடியாது. அது ஒன்லி வந்து வியாழக்கிழமையும் சண்டேல மட்டும் தான் கிடைக்குமா.
கன்வீனியண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட் ஹோம்லியாக இருக்கும், உடம்பு ஒன்றும் பண்ணாது.
முன்னாடி வந்து பக்கத்தில் நிறைய கடையிலலாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பட் இங்கே வந்துட்டு நல்லா இருக்கு ஃபுட்டு. சூடாக போடுவாங்க, வெரைட்டிஸ்லாம் நல்லாயிருக்கும்.
Hello guys, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகர் வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம டி நகரில் வீடியோ பண்ணி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அந்த ஒரு கடை பண்ணது, அந்த பனகல் பார்க் கிட்ட ஒரு கடை பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம டி நகர் பக்கம் வர சான்ஸே கிடைக்கல. ஏன்னா மேக்ஸிமம் வீடியோஸ் வந்து நம்ம அப்போவே பண்ணிட்டோம், புதுசாக எதுவும் கிடைக்கல. சரி, இப்போ தான் நம்ம ஒரு டைம் இருந்துச்சு, ஸோ அதனால் வந்திருக்கோம். நம்ம வந்திருக்கிற கடையோடு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மெஸ். இந்த கடையில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆந்திரா டிஷ் இருக்குதுங்க. ஏதோ கடப்பா ரசவாங்கி அப்படின்னு சொன்னாங்க. அதை ட்ரை பண்ணலாம் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் நம்ம வந்து சாட்டர்டேல வந்ததுனால நம்மளால வந்து அதை ட்ரை பண்ண முடியாது. அது ஒன்லி வந்து வியாழக்கிழமையும் சண்டேல மட்டும் தான் கிடைக்குமா. அது இங்கே வந்து வர கஸ்டமர்ஸுக்கும் சரி, அவங்களோட ஐ மீன் அந்த ஓனரோட பாண்டிங் சரி, அவ்வளோ உரிமையாக வந்து பேசுகிறத வந்து நான் இங்கே வந்து நோட் பண்ணியிருந்தேன். எப்படி சொல்கிறதுனா, வரும்போதே சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு கடைக்கு போனால் அந்த ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் அவ்வளோ கேஷுவலாக வந்து அவங்க அந்த கஸ்டமர்ஸ் கிட்ட அந்த வே ஆஃப் இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் அதுவுமே நோட் பண்ணேன். அதே மாதிரி இந்த கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 இயர்ஸ் வந்து ஓல்டான ஷாப் இது. டி நகர்லேயே வந்து ஒன் ஆஃப் the ஓல்டஸ்ட்னா இதுவுமே சொல்கிறாங்க. அதாவது அவங்க சொன்னாங்க 10 ரூபாயில இங்கே சாப்பாடு கொடுத்தாங்களாம். இப்போ வந்து 120 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அந்த ப்ரைஸ் பண்ண குவாலிட்டி வந்து அவங்க கொடுக்குறதா சொன்னாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் மட்டும்தான் இங்கே, வேறு எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம சாப்பாடு போட்டோம்னு வச்சிங்களேன், அந்த ஒரு சட்னி மாதிரி தராங்க. அது சட்னியாக என்ன குழம்பான்னு தெரியல. ஆக்சுவலாக சாம்பார் இது ஊற்றுறதுக்கு முன்னாடி அதை பரட்டி தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க. அந்த கூட்டும் அந்த வச்சுக்கிறத அதை வச்சு பரட்டி அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த சாம்பார் மற்ற குழம்பெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கான் அது. இந்த கடையில் கூட்டுமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிடல பரட்டி சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பார்த்துங்களேன். ஆக்சுவலாக நம்ம இந்த ஷாப் தான் வந்திருக்கோம். One of the oldest hotel தான் கைஸ். இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு அந்த ஓனர்கிட்ட இந்த கடையை பற்றி டீட்டெயிலாக அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Thanjavur mess, Thanjavur catering service. என் பேர் ராமமூர்த்தி. 30 வருஷமாக ஓடிட்டு போயிட்டு
எப்படி சார் இந்த ஷாப் ஆரம்பிச்சீங்க?
ஆக்சுவலாக நாங்கள் இங்கே 94ல் பேச்சுலர்ஸ் நிறையா இருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு இப்போ மெஸ்ஸு ஹோட்டல்லாம் ஜாஸ்தி கிடையாது. பேச்சுலர்ஸுக்கு அப்படியே ஆரம்பித்தோம். ஃபேமிலிலாம் ரன் பண்ணி எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்க. அது பேச்சுலர்ஸுக்காக ஆரம்பித்து இப்போ அப்படியே நைட்டு மீல்ஸ் போட்டோம், பகல்லையும் மீல்ஸ் போட்டோம், காலம்பரை டிஃபன் போட்டோம். இப்போ நைட்டு மீல்ஸ் கிடையாது, பகலில் மீல்ஸ், காலையில் டிஃபன், நைட்டு டின்னர் டிஃபன் அது போட்டு ஓடிட்டு இருக்கோம். இங்கே வந்து பருப்பு உசிலி கடப்பா ஸ்பெஷல், தஞ்சாவூர் கடப்பா, தஞ்சாவூர் கடப்பா ஸ்பெஷலு, பருப்பு உசிலி. சனிக்கிழமை ஆச்சுன்னா கீரை கூட்டு பருப்பு உசிலி, ஞாயிற்றுக்கிழமை உள்ள எங்கள் பூசணிக்காய் கூட்டு, ரசம் வாங்கினு ஒன்று பண்ணுவோம். கடப்பாங்கிறது எங்கள் ஊர் ஸ்பெஷல், கும்பகோணம் தஞ்சாவூர் ஸ்பெஷல். அது இட்லி தோசை பூரிக்கு சைடிஷ். ரசம் வாங்கினா கூட்டில் ஒரு வகை, வறுத்து அரைச்சி விடணும். அதெல்லாம் தஞ்சாவூர் ஸ்பெஷலு. அது மாதிரி கடப்பாவும் தஞ்சாவூர் ஸ்பெஷல். அது வந்து இட்லி தோசை வியாழக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் பெரிய எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். டெய்லி சாப்பிட்டா அது இதுவாகிடும். அதாவது வாரத்தில் 2 நாள் வச்சா நல்லா வந்து வாங்கிட்டு போவாங்க, வந்து சாப்பிடுவாங்க.
டெய்லி கிடைச்சா அதோட வேல்யூ தெரியாது.
அது தெரியாது, அது உண்மையிலேயே. டெய்லி சாம்பார் சட்னி இருக்கும், அது எப்படி ஸ்பெஷலாக போடுவோம். இங்கே யாரும் போடுறது இல்லை, நாங்கள் தான் போடுவோம்.
இப்போ ஷாப் ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது?
30 years.
30 இயர்ஸாக இங்கே தான் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம். ஸ்டேஷன் ரோட்லேருந்து கொஞ்சம் மாற்றி இங்கே சொந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வந்து பேச்சுலர்ஸ்க்காக நான் ஆரம்பித்தேன். ஃபேமிலிலாம் வராங்க, டெய்லியும் ஃபேமிலி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த ஃபேமிலிக்கெலாம் வித்தவுட் ரைஸு, சாம்பார் ரசம் கறி கூட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி தனித்தனியாக கொடுப்போம். வீட்டில் ரைஸ் விட்டு வச்சுப்பாங்க. அதனால் அது மாதிரி நிறையா போயிட்டுருக்கு. அப்போக்கி இப்போக்கி நிறையா வித்தியாசம் இருக்குது. ஆமாம். சாம்பார் சட்னிலாம் எல்லா கடையிலையும் சின்ன சின்ன கவரில் கொடுப்பாங்க. இந்த சாம்பார் ரசத்துக்கு இந்த குவான்டிட்டிக்கு இந்த ரேட்டுக்கு இது இவ்வளோன்னு வச்சுருக்கோம் நாங்கள். அதனால்.
நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே தஞ்சாவூர் மெஸ்க்கு ரெகுலராக வருவேன் நான். நல்லா இருக்குது. நான் மெடிக்கல் ரெப்பாக இருக்கேன். ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படி இங்கே வர்ற இடத்துல இதான் கன்வீனியண்ட்டாக இருக்கும். சாதம் கன்வீனியண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டு ஹோம்லியாக இருக்கும், உடம்பு ஒன்றும் பண்ணாது. Is my son. So சன்னையும் கூட்டின்னு வந்திருக்கேன்னா பாருங்கள். வீட்டில் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்க, அதனால் இன்றைக்கி லீவ் இல்லை. So use to take work. Is also working. Our engineering முடிச்சிட்டாரு. அந்த மாதிரி.
என்ன சார் இந்த ஸ்பெஷல்?
இங்கே வந்து இந்த கீரை நல்லாயிருக்கும், அவியல் சம்டைம்ஸ் பண்ணுவாங்க, உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும், ரைஸ் ஆல்சோ வெரி ஹாட், அப்படி நல்லா உதிரு உதிராக இருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும், ஃபேன்டாஸ்டிக்காக இருக்கும். ஒன்றுமே பண்ணாது. Food is also very nice, rate is also very nominal. இந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் this is the economical one.
இது வாங்கினா ரெண்டு பேரும் சாப்பிடணும் இருக்கா.
என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
40 ருபீஸு ஒரு ஐட்டம். சாப்பாடு 120, 160 பார்சலு. நம்ம இங்கே ஃபுல் மீல்ஸ் 120. அதுவும் இப்போ தான் ஏற்றினேன் ஒரு மாதம். காய்கறிலாம் விலை இறங்கலன்னு சொல்லிட்டு கிலோ 100 ரூவா தான் போட்டிருந்தேன். பொரியல் சாப்பிட்றீங்களா? அது ஒரு வகை. பருப்பையும் காயையும் சேர்த்து பண்ணுறது. தேங்காய் போட்டு பண்ணுவீங்களா? ஆமாம், தேங்காய் போட்டு பண்ணுவீங்க நீங்கள் பொரியல்லாம். இது பருப்பு போட்டு சேர்த்து பண்ணால் பருப்பு உசிரின்னு போடும். அது எல்லாரும் ஜாஸ்தி பண்ண மாட்டாங்க, செலவு ஜாஸ்தியாகும்.
நான் இங்கே வந்துட்டு last 6 months, more than 6 மந்த்ஸாக இங்கே டெய்லி வந்துட்டுருக்கேன். ஸோ முன்னாடி வந்து பக்கத்தில் நிறைய கடையிலலாம் சாப்பிட்டுட்ருக்கேன். பட் இங்கே வந்துட்டு நல்லா இருக்கு ஃபுட்டு. சூடாக போடுவாங்க, வெரைட்டிஸ்லாம் நல்லாயிருக்கும். எப்படி நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு சாப்பிட்றோமோ இல்லை ஒரு கோயிலில் சாப்பிட்றோமோ அது மாதிரி இருக்கும். நல்லா ஹெல்த் வைஸ் எதுவும் ப்ராப்ளம் வராது. டெய்லி லஞ்ச் இங்கே வந்து தான் சாப்பிட்டுட்ருக்கேன் நான். இங்கே தான். ஆமாம், இங்கே ஸ்பெஷல் வந்துட்டு மீல்ஸ் தான். நான் லஞ்சு மெயின்லி லஞ்சுக்காக தான் வரேன். I think இவங்க பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மீல்ஸ் இருக்கும், எல்லா வெஜிடபிள்ஸோட இருக்கும். ஸோ ஃபுல் பேக்டாக இருக்கும் எல்லாமே. வெஜிடபிள் எல்லாமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸும் சரி, எல்லாமே நல்லா இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து அதான் ரொம்ப வருஷமா இந்த ஏரியாவில் இருக்கேன். ஸோ நிறைய இங்கே கடையில் வந்துட்டு சாப்பிட்ருக்கேன். இது இந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து இல்லை. ஆமாம், நல்லா இருக்கும்.
கதம்ப சாம்பார் இருக்கு.
விதை பஸ் சொன்னால் முருங்கைக்காய், குடமிளகா, கத்திரிக்காய், எல்லா காயும் ஆல் வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணுறது.
ஓகே சார், ஸ்டார்ட் பண்ணப்போ என்ன ப்ரைஸ் இருக்கு?
அது 10 ரூபா ஃபுல் சாப்பாடு. 10 ரூபா, வெறும் 10 ரூபா. 10 ரூபா, 12 ரூபா, அப்படி ஒன்று ஒன்றா ஏற்றி இப்போ 120 ரூபா வந்து நிற்குது. ஆமாம், 10 ரூபாய்க்கு ஆரம்பித்து நைட்டும் போட்டால் பகல்லையும் போட்ட சாப்பாடு ஃபுல் மீல்ஸ்.
ஆனால் 30 இயர்ஸாக ஒரே இடத்துல ரன் பண்ணுறது கண்டிப்பாக பெரிய விஷயம்.
அதனால் பகவானுடைய அனுகிரகம், கஸ்டமருடைய ஒத்துழைப்பு வேணும். அது என்னுடைய நம்ம குவாலிட்டி கொடுத்தா போதும், அவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கு பகவானுடைய அனுகிரகமும் வேணும்.
கடை எப்போ சார்? காலையில் மட்டுமா மதியம்?
காலையில் 6:30க்கு ஆரம்பிப்போம் டிஃபனு, 10:30 வரைக்கும் டிஃபனு, 10:30லேருந்து 3:30 வரைக்கும் சாப்பாடு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு 6:30க்கு திருப்பி டிஃபன், 9:30 வரைக்கும்.
ஈவினிங்
ஈவினிங்கில் ஒன்றுமே கிடையாது. 3:30 6:30 ஒன்றும் கிடையாது. 6:30க்கு எல்லாமே இருக்கும். சப்பாத்தி, கிச்சடி, பொங்கல், உப்புமா, தோசை, பூரி, புரோட்டா நைட்டு உண்டு.
நைட் கடையும் இருக்கு.
9:30 வரைக்கும், 10 o'clock maximum.
Thanjavur mess ஆரம்பித்து 31 வருஷம் மெஸ் ஆரம்பிச்சு.
சண்டே ஸ்பெஷலு கடப்பா, ரசம் வாங்கி கூட்டு, உருளைக்கிழங்கு கறி சண்டே ஸ்பெஷலு. வியாழக்கிழமை அந்த கடப்பா ஸ்பெஷலு. மினிமம் பாக்கெட்டு 40 ரூபா. நான் 30 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
30 வருஷமா இங்க work பண்றீங்க. எப்போ வந்தீங்க இங்க?
நான் ரெண்டு நான் வந்து 30 வருஷம் வந்து 31 வருஷம் ஆகுது வந்து சென்னைக்கு வந்து.
ஒரு வருஷம். நல்லா இப்போ 90 சமயத்துல இங்கே வந்தீங்க.
ஆமாம்.
எப்படி இருக்கு இந்த இடம்?
வந்து 30 வருஷமாக ஓட்டிட்டு
நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும். வெளியே வந்து எங்கெங்கே வந்து வாங்குறாங்க நிறைய பேர் சில ஐட்டம். ஒரு நாளைக்கு ஸ்பெஷலு, ஒரு நாளைக்கு கிச்சடி, ஒரு நாளைக்கு சனிக்கிழமை சோளாப்பொடி, ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷலு கடப்பால் சாம்பார், ரசம் வங்கி, கத்திரிக்காய் கூட்டு, பூசணிக்காய் ரசம் வங்கி, நல்லா இருக்கும் தஞ்சாவூர் ஸ்பெஷல்.
எல்லாமே.
அது வந்து வெளியில் ஆர்டர்லாம் எடுத்து பண்ணுறோமோ, இப்போ கல்யாண வேலை, கல்யாண கான்ட்ராக்டு, ஆயுஷமம், சீமந்தம், இதுக்கெல்லாம் நான் கேட்ரிங் பண்ணுறோம். அதுக்காக கேட்ரிங் சர்வீஸ்.
ஓ, அதனால இது எப்படி சார் கொண்டு வந்தீங்க?
அந்த அளவுக்கு பழக்கம் நாங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப வருஷமாக இங்கே அவங்க எங்களை விட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒன்றுக்குள்ள ஒன்று ஃபேமிலி மாதிரி தான் வச்சுங்க.
ஸோ வந்தவொடனே ஒரு காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க டக்குன்னு.
ஆமாம்,
நீங்கள் அந்த பாண்டிங் எப்படி கொண்டு வந்தீங்க?
அது ஃபேமிலியோட ஃபேமிலி மாதிரி தான் அது. மெஸ்ஸுங்கிறது ஒன்றும் பெரிய இது வித்தியாசம் கிடையாது. ஃபேமிலி நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி.
அது சார், இடம் லொக்கேஷன் எங்கே சார் இருக்கு?
இது வந்து மேட்லி சபை கிட்ட, டி நகர் மேட்லி சபைக்கு சங்கரமடம் கோயில் இருக்கும், காசிபுரம் பேக் சைடு.